அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம். அடுத்தது வந்து ஹஸ்தம். இந்த ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்போ ரோகிணி அஸ்தம் திருவோணம் அப்படிங்கிறதே வந்து மனோகாரகன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் இல்லையா? அப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரம் வலிமை என்ன அப்படின்னா மற்றவர்களை பாதுகாக்கக்கூடியது. ஹஸ்த நட்சத்திரத்துல யாராவது பிறந்தாங்க அப்படின்னா நல்லா பாதுகாப்பா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பாங்க, ஒரு ஜொலிக்கக்கூடிய வியாபாரத்துல செய்வாங்க. இப்போ வந்து ஆடை அலங்காரம், தங்க வியாபாரம், வெள்ளி வியாபாரம், இல்லை கவரிங் நகை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்த அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வியாபாரம் தான் செய்யணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா 100ல 90 பேர் வந்து ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போக மாட்டாங்க. எனக்கு வேலைக்கு போறது பிடிக்கல, நான் வந்து சொந்தமா தான் தொழில் செய்யணுங்கிறது தான் அவங்களுடைய விருப்பமே. அப்படி இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் எதுவுமே கை கூட மாட்டேங்குது. இல்ல தொழில் வச்சுட்டாங்க, வியாபாரம் நடக்க மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கு அப்படிலாம் இல்லவே இல்லை, நடக்கும். ஏன்னா நீங்க வணிக சாபம் பெற்ற ஒரு நட்சத்திரம். வணிகம்னா என்ன? வியாபாரம். அப்போ ஒருத்தங்கிட்ட வேலைக்கு போறப்ப ஏதோ 10 100 அவன் பாட்டுக்கு கொடுக்குறான், நாம பாட்டுக்கு வாங்கிக்கிறோம். ஆனா நானா சொந்தமா செய்யும் போது எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அந்த தொழில் எனக்கு தெரியும், புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆனா அந்த தொழில் தெரிஞ்சு ஒருத்தங்கிட்ட சம்பாதிக்காம நாமளா சம்பாதிக்கும் போது இந்த வணிக சாபம் உங்களையே வந்து பிடிச்சுக்கும். அப்ப இந்த வணிக சாபம் பணம் கையில நின்றாலும் நஷ்டமாகக்கூடிய ஒரு அமைப்பு. பணம் கையில இருந்தாலும் செயல்படாத ஒரு அமைப்பு. பணம் கையில இருக்கும், அதை யோசிக்க முடியாது. சரி போ, அப்புறமா பார்த்து இந்த பணத்தை வேற எதுலயாவது போட்டுக்கலாம். இப்படி உங்களுடைய எண்ணங்களே அதை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ வணிக சாபம் பெற்ற நட்சத்திரம் என்ன? ஹஸ்த நட்சத்திரம். அப்ப இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராமதேவர் சித்தர், ராமதேவர் சித்தர், ராமதேவாய நமக, ராம தேவராய நமக, இதை நீங்க சொல்லிட்டு வாங்க. ஓம் ஸ்ரீம் ராம தேவராய நமக. இதை சொல்லிட்டு நீங்க வந்து அதுக்குண்டான கோயில்கள், நம்ம வந்து ஒரு கோயிலுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த கோயிலுக்கு போய் அந்த இடத்துல உட்கார்ந்து சங்கநிதி பத்மநிதியே நமக, உங்க குலதெய்வம், இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சித்தருடைய பெயர். அப்போ அந்த வணிக சாபம்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்க. இப்போ இன்னைக்கு சாபம் வந்து தாய் சாபம், பித்ரு சாபம், தேவர்கள் சாபம், இப்படி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வணிக சாபம் எல்லாம் இருக்கா? இருக்கு.
இல்லாம ஒரு விஷயம் கிடையாது. அப்போ அவங்க ஒரு வியாபாரத்துல கொடி கட்டி பறக்குறாங்கன்னா எண்ணங்கள் நிறைய இருக்கும், அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களுக்கு வந்து ஒரு டிராயிங் போட்டு ஒரு விஷயத்த பண்ண தெரியும். ஆனா அது இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு எந்த சோர்ஸும் இருக்காது. அதை வாங்கி இன்னொருத்தன் வந்து பெரிய லெவல்ல பண்ணிடுவான். அப்ப இன்னொருத்தனே வளர்க்க வைக்கக்கூடியது ஹஸ்த நட்சத்திரம். அப்ப இவங்க வளர்ந்தா இந்த வணிக சாபம் நீங்கிடும். ஓகே, அப்ப அவங்களுக்கு அருளிய கோயில்கள் பார்த்தீங்கன்னா ஸ்தலம் வந்து காஞ்சி வரதராஜர், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள். நம்ம வந்து மக நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கோம். இங்க வந்து காஞ்சி வரதராஜர் தங்கம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி வந்து ஐம்பொன்களை வந்து வியாபாரம் செய்யக்கூடியவங்க காஞ்சி வரதராஜ பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. புரியுதுங்களா? ஐம்பொன்கள், இப்ப நவரத்தனங்களே நான் வந்து கையால போறேன் அப்படின்னா காஞ்சி வரதராஜ பெருமாளை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அங்க போய் இந்த நட்சத்திரத்தை சொன்ன இது உத்திரம் முடிஞ்சு ஹஸ்த நட்சத்திரம் வந்துட்டது.
என்ன நட்சத்திரம் மேடம் போயிட்டு இருக்கு? ஓகே,
அப்போ இதை சொல்லுங்க, அற்புதமா உங்களுக்கு வேலை செய்யும். அப்போ என்ன நவரத்தினங்கள், அப்போ வந்து பெரிய பெரிய தங்க வியாபாரி, வெள்ளி வியாபாரி, சிறிய வியாபாரிகள் எல்லாமே அங்க போகும்போது வரதராஜ பெருமாள் வந்து உங்களுக்கு ரொம்ப பலம் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த ராமதேவர் சித்தர் வந்து உங்களுக்கு எல்லாம் அருளி வணிக சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஓகேவா? அப்ப ஹஸ்தத்துக்கு அடிக்கடி சளி தொந்தரவு இருக்கும், மன சோர்வு இருக்கும், உடல் சோர்வு இருக்கும். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா காலையில எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிட்டு வரும்போது இந்த பிரச்சனையே, இந்த ஹஸ்த நட்சத்திரம் என்னடா ஒரு டம்ளர் சுடுதண்ணில எல்லாமே நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். சுடுதண்ணி குடிக்கும்போது ஒரு ஏலக்காய் சாப்பிட்டுட்டு வாங்க. இதோடைய பலன் நீங்க பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. ஒரு ஏலக்காய், ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆயிடும். தினந்தோறும் உங்களுக்கு உங்க கடைக்கு போனாவே நல்ல வியாபாரங்கள் நடக்கும். ஓகேவா? யாராவது வேற என்ன அந்த ஹஸ்த நட்சத்திரத்துல இருந்தா எனக்கு ஒரு
கேள்விகள் கேட்கலாம்.
கேள்வி கேளு.
Okay, right. Visakam இப்பொழுது அடுத்தடுத்து வருது சார். உங்களுக்கு மேடம்கிட்ட டீட்டெயிலாக ஜாதகம் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா இதே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து
சித்திரை.